எனக்கு தோசை மாவு கம்மியாக தான் இருக்குது, ரெண்டு தோசை தான் வரும், உங்களுக்கு போதுமா?
ரெண்டு தோசை தான் வருமா? ரெண்டு தோசை பத்தாது தான். சரி பரவாயில்ல சுடு, ஆனால் நெய் தோசையா சுட்டுரு.
நெய் தோசையா? நெய் தோசைலாம் சுட்டு போட முடியாது. நெய் விற்கிற விலைக்கு உங்களுக்கு நெய் தோசை கேட்குதா? சாதா தோசை சுட்டு போடுறேன், சாப்பிடுங்க.
ஏன்டி வேலைக்கு போறது நான், நெய் நான் வாங்கிட்டு வந்து போட போறேன், இவளுக்கு இங்க வலிக்குதே.
ஏம்பல எனக்கு கையெல்லாம் பற பறங்குது. உன் மாமனை இழுத்து போட்டு அப்படியே நாலு குத்து குத்துணும்னு தோணுது. என்ன பண்ணலாம்? ஏங்க இங்க வாங்க, என் தங்கச்சியோட போன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஆறு பதினாறு முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு.
ஆ, என் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஆறு பதினாறு ஆறு வருமா ஏழு வருமா?
ஆறுலாம் வராது, ஆத்துல இப்ப வெள்ளம் வரும் பாரு.
ஏம்ல நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு சரியான பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்களை ரெண்டு பேர்த்தையும் படத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன்.
ஆ கேளுங்க.
சுரேஷ் அப்பாவுக்கு அஞ்சு பிள்ளைங்க. மொதல் பையன் பேர் பத்து, ரெண்டாவது பையன் பேர் இருபது, மூணாவது பையன் பேர் முப்பது, நாலாவது பையன் பேர் நாற்பது. அப்போ அஞ்சாவது பையன் பேர் என்ன?
ஐம்பது.
தப்பு. உங்களுக்கு தெரிஞ்ச சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் மட்டும் படத்துக்கு போயிட்டு வரேன்.
உன்கிட்ட நான் எத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், ஒரு கால் பவுன்ல மோதிரம் வாங்கி குடியான்னு. இது வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்கியா நீ? நீலாம் என் புருஷன் தானா? இன்னைக்கு உனக்கு சோறே கிடையாது, எங்கேயோ போய் தின்னு.
அக்கா உங்கள இவ்ளோ திட்டு திட்டுறாங்களே, கோவமே வரலையா?
அட போப்புல, பணம் இருக்கிறவன் நகை வாங்குறான், பணம் இல்லாதவன் வட்டிக்கு கடன் வாங்குறான், ரெண்டு இல்லாதவனு பொண்டாட்டி திட்டு வாங்குறேன்.
ஏங்க நான் சொன்னா இப்பவே எனக்காக உங்க குடிப்பழக்கத்தை விட்டுருவீங்களா?
நீ சொன்னா இப்பயே உனக்காக என் குடிப்பழக்கத்தை விட்டுறேன்.
நான் சொன்னா இப்பவே எனக்காக உங்க ஃப்ரெண்ட்ஸை விட்டுருவீங்களா?
நீ சொன்னா இப்பயே உனக்காக என் ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுறேன்.
நான் சொன்னா இப்பவே எனக்காக தனி கொடுத்தனம் வந்துருவீங்களா?
நீ சொன்னா இப்பயே உனக்காக நான் தனி குடித்தனம் வந்துடுவேன்.
நான் சொன்னா இப்பவே எனக்காக உங்க சந்தோஷத்தை விட்டுருவீங்களா?
அது மட்டும் என்னால் முடியாது.
ஏன்?
அதை விட்டு நான் பல வருஷம் ஆச்சு.
எப்போ?
உன் கழுத்தில் தாலி கட்டின மறுநாளே.
நேற்று யாரை கேட்டியா நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போன?
எங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு நான் யாரை கேட்டு போனேன்?
என்ன கேட்கணும்? நான் போன்னு சொன்னா போகணும், வா சொன்னா வந்துடணும். இன்னொரு வாட்டி என்ன கேட்காம உங்க அம்மா வீட்டுக்கு போனேன், அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பிச்சிருவேன்.
சரிம்மா சரிம்மா கோச்சுக்காத, இதுக்கப்புறம் உன்னை கேட்காம இந்த வீட்டு வாசப்படி தாண்ட மாட்டேன் நான். ஆ வீட்டோட மாப்பிள்ளையா வந்ததுக்கு இவங்க வான்னு சொன்னா வரணுமா, போன்னு சொன்னா போகணுமா, எத்தனை ரூல்ஸ்.
ஏம்பல உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு.
கேளுங்க.
எல்லா மாதத்தோட ஒரு மாதத்தில் மட்டும் மனுஷனுக்கு அதிகமாக பசி எடுக்கும், அது என்ன மாதம்?
ஒரு மாசத்துல மட்டும் பசி எடுக்குமா? டெய்லியும் தான் பசி எடுக்கும், அது என்ன ஒரு மாசத்துல மட்டும் பசி எடுக்கும்?
ஒரு மாதத்தில் மட்டும் மனுஷனுக்கு அதிகமாக பசி எடுக்கும், தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
அவளுக்கு தெரியலையா? நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
நான் உங்களுக்காக இந்த உலகத்தையே எதிர்த்து சண்டை போடுவேன்.
நீ எனக்காக இந்த உலகத்தையே எதிர்த்து சண்டை போடுவ.
ம் ம் ஆமா. ம்
உனக்கு பொழுது வரைக்கும் என் கூட சண்டை போடுறதுக்கே நேரம் சரியாக இருக்கு.
ஆ என் உலகமே நீதான்.
எல்லாம் வச்சுக்கிட்டு மாரடைக்கிறதுக்கு என்னை யாரும் தேட வேணாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிடலாம் போல இருக்குது.
நீங்க எல்லாம் போன கூட யாரும் தர மாட்டோம்.
நான் கேட்குறேன், இது மாதிரியா உன் பொண்டாட்டி சொல்லி வையே, எப்போ பார்த்தாலும் என் பொண்டாட்டியே சண்டை போட்டுருக்குறா, இதெல்லாம் சரியில்லை, அப்புறம் மரியாதை கட்டுப்படும் சொல்லிவிட்டேன்.
பிருந்தா, உனக்கு மட்டும் எப்படி இவ்வளோ நீளமா முடி வளருது?
அதுவா, தினமும் காலையில ஆனா தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கணும்.
ம்.
அப்புறம் வந்து மதியம் ஆனா தலைக்கு நல்லா எண்ணெய் தேய்க்கணும். அப்புறம்
நைட் ஆனால் கழட்டி வச்சிடணும்.
சி ஜவுரியா?
இங்க வாயேன், உன்னை அவ கேட்டாளா? உன்னை அவ கேட்டாளான்னு
உண்மைதானே சொன்ன.
சொன்ன புரிஞ்சுக்க மாமா, உன்னை எனக்கு பிடிக்கல.
அடியே என்னையே பிடிக்கலன்னு சொல்லிட்டல, இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்டி. இன்னைக்கே போறேன், இன்னைக்கே போய் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு இந்தியாவிலே அம்பானிக்கு அடுத்த பிசினஸ் மேன நான் ஆகி காட்டுறேன் பாரு. அப்ப தெரியும் என்னை பத்தி உனக்கு. ஆ
ஆஹா, ஒருவேளை பிஸ்னஸ் ஆரம்பிச்சு பெரிய ஆளா வந்துருவானோ? ம், ஆமா மாமா, நீ என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்க போற?
எங்க அப்பா செருப்பு தைச்சிட்டு இருக்காருல்ல, அந்த பிசினஸ் அப்படியே நான் டேக் ஓவர் பண்ணிக்கலான்னு பாக்குறேன்.
இவர் அப்பா பெரிய கப்பல் பிஸ்னஸ் பண்றாரு, இவர் அப்படியே டேக் ஓவர் பண்ண போறாரு. நீ உங்க அப்பாவும் கடைசி வரை செருப்பு தைக்க தாண்டா லாக்கி.
அடியே செருப்பு தைக்கிறதையே கேவலமா பேசிட்டு போற. செருப்பு தச்சு இந்த இந்தியாவுல மிகப்பெரிய பணக்காரனா நான் ஆகி காட்டுறேன்டி. எவனும் செருப்பு தைக்கவும் வர மாட்றான், அறந்துக்கிச்சுன்னா புதுசா வாங்கிடுறான்.
என்னங்க தோசை ஊத்திட்டீங்களா இல்லையா?
ஊத்துறேம்மா, ஊத்துறேன், ஊத்திக்கிட்டு தானே இருக்கேன்.
ஒரு தோசை எம்மா நேரம் ஊத்துவீங்க?
தோசை ஊத்துறதுல நான் என்ன டிகிரியா வாங்கியிருக்கேன்? பொறுமையா தான் ஊத்த முடியும். ஊத்தி தரேன் போமா.
சரி, அடுத்த தோசை முட்டை தோசையா ஊத்துங்க.
முட்டை இல்ல,
ரெண்டு இருந்துச்சு, சரி கடையில போய் வாங்கிட்டு வந்து ஊத்துங்க.
அது எங்க போச்சுன்னு தெரியல. சும்மா தேவையில்லாம நீ குடைச்சல் கொடுத்துட்டு இருக்க. உனக்கு தோசை ஊத்தி தர்றதே மேலே தோப்பார் வேற மாதிரி ஆயிடும். கிச்சனே இங்க இருக்காது, அஞ்சு நிமிஷத்துல அடிச்சு தரமட்டமா ஆக்கிடுவேன். எட்ட போ.
ம், கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண பிச்சு வச்சிருக்கேன்.
நான் எங்கம்மா பிச்சு வச்சிருக்கேன்? நான் தோப்பர், நான் இதை வந்து தொடவே இல்லை. நான் சொன்னா கேளு, நான் பிக்கலம்மா இதை.
இப்போதான் இது எனக்கு பிடிச்ச கிஃப்ட்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு வெளில வரதுக்குள்ள பிச்சு வச்சிருக்கேன். என்ன அப்படி பொறமை பிடிச்ச அலையிற?
ஐயோ, இதை நான் பிக்கலம்மா தோப்பர். இது நான் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு, நானே எப்படி இதை பிப்பேன்? நீனே சொல்லு, யோசிச்சு பாருமா கொஞ்சமாச்சும்.
நீ வாங்கி கொடுத்த கிஃப்டா?
ஆ
நீ வாங்கி கொடுத்ததை நான் எப்பயோ போட்டு எரிச்சிட்டேன்.
எரிச்சிட்டியா? அப்ப இது தேவையில்ல அடிய, அதை பிச்சு போட்டது இல்லை, மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திடுறான் அதை.
அது உனக்கு தேவையில்லாது.